இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள், அல்லாஹும்ம பய்யின் லனா ஃபில் ஹம்ரி பயானன் ஷிஃபா. யா அல்லாஹ், தெளிவான ஒரு சட்டத்தை, இந்த சமூகத்திற்கு தடை விதிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை இந்த மதுவை குறித்து இறக்கு என்று அல்லாஹ்விடத்திலே கேட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா மாயிதாவுடைய 91வது வசனத்தை இறக்கினான். இன்னமா யுரீது ஷைத்தானு அய்யூகிய பைனகுமுல் அதாவத வல் பக்தாஇ ஃபில் ஹம்ரி வல் மைசிர் வயசுத்தக்கும் அன் திக்ரில்லாஹி வ அனிஸ் ஸலாஹ் ஃபஹல் அன்தும் முன்தஹூன். மதுவை குறித்து அல்லாஹ் கூறினான், ஷைத்தான் உங்களுக்கு மத்தியிலே வெறுப்பையும் குரோதத்தையும் மதுவுடைய விஷயத்திலும் சூதாட்டத்திலும் ஷைத்தான் ஏவிக்கொண்டே இருக்கிறான். உங்களை அல்லாஹ்வுடைய நினைவிலிருந்து திருப்புகிறான், தொழுகையிலிருந்தும் திருப்புகிறான். ஃபஹல் அன்தும் முன்தஹூன், நீங்கள் இந்த மதுவை விட்டு விலகுவீர்களா? இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். மதுவை முழுவதுமாக தடை செய்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கினான். ஐந்தாவது உமர் அவர்களுக்காக இறக்கப்பட்ட வசனம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள், எப்போது உபை இப்னு சலூல் என்ற ரஅசுல் முனாஃபிகீன், முனாஃபிக்குகளுடைய தலைவனாகிய அப்துல்லா இப்னு உபை அவன் மரணமானானோ, அப்போது ஜாஅ இப்னுஹு அப்துல்லா இப்னு அப்துல்லா, அப்துல்லா இப்னு அப்துல்லா என்று அழைக்கப்படக்கூடிய உபை இப்னு சலூலுடைய அந்த முனாஃபிக்குடைய மகன் உண்மையான முஃமின் முஸ்லிம் அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்தார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முனாஃபிக்கை அடக்கம் செய்வதற்காக தன்னுடைய ஆடையை அவனிடத்திலே கொடுத்து, இது நீ கஃன் செய், இதன் மூலமாக அந்த உபை இப்னு சலூலை கஃன் செய் என்று சொன்னார்கள். சும்ம கால யுஸல்லி அலைஹி, அவனுக்காக தொழுகை நடத்துவதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்தார்கள். ஃபஅகத உமர் இப்னுல் கத்தாப் பிதௌபி, உமர் இப்னுல் கத்தாப் எழுந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய சட்டையை பிடித்தார்கள். ஃபகால துஸல்லி அலைஹி வஹுவ முனாஃபிக், அல்லாஹ்வுடைய தூதரே, அவன் முனாஃபிக், நயவஞ்சகன் என்று தெளிவாக தெரிந்ததற்கு பிறகும் அவருக்கு நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்களா? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, என்னை விடு, என்னை விடு உமரே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், அவர்களுக்காக நீங்கள் மன்னிப்பை தேடினாலும் மன்னிப்பை தேடவில்லை என்றாலும் 70 முறை மன்னிப்பை தேடினாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று 70 முறையையும் அதிகப்படுத்தி நான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை கேட்பேன், இந்த உபை இப்னு சலூலை மன்னிக்க வேண்டும் என்று. லா இலாஹ இல்லல்லாஹ். எவ்வளவு பெரிய இரக்க குணமுடையவர் பாருங்கள். தன்னை எதிர்த்து இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு முனாஃபிக், இஸ்லாமிய மார்க்கத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காகவே நாட்களை கடற்றிய அந்த முனாஃபிக்கிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவனுடைய மரணத்திற்கு பிறகு இவனுடைய பாவமும் மன்னிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே இவரும் அருள் பெற வேண்டும் என்று விரும்பி இருந்தார்கள் என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய அருளை யாரால் அளக்க முடியும்? அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தொழுகை நடத்தியதற்கு பிறகு வசனத்தை இறக்கினான். வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதா, இவர்களில் யார் மரணித்தாலும் நபி இவர்களுக்காக நீங்கள் தொழுகை நடத்தக்கூடாது. வலா தகும் அலா கப்ரிஹி, அவர்களுடைய கபர் அருகே நீங்கள் நிற்கக்கூடாது. இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலி, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறுத்தவர்கள் இவர்கள். வமாது வஹும் பாவியாக இருக்கக்கூடிய நிலையிலேயே மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உமர் அவர்களுடைய அந்த விருப்பத்தை, அந்த சட்டத்தை அல்லாஹ் சட்டமாக கொடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை தடை செய்கிறான். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார்கள். பத்ருடைய போர்க்களத்திற்காக, பத்ருடைய போர்க்களத்திலே கைது செய்யப்பட்ட கைதிகளுடைய விஷயத்தில் மஷ்ஹூரா நடக்கிறது. அபூபக்கரை பார்த்து கேட்டார்கள், அபூபக்கர் அவர்களே, இந்த கைதிகளை என்ன செய்வது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர், எம்முடைய குடும்பத்தார்கள், நெருக்கமான உறவினர்கள், மக்காவிலே எம்மோடு வாழ்ந்தவர்கள், இவர்களிடத்திலிருந்து ஏதாவது தொகையை வாங்கிக் கொண்டு இவர்களை விடுதலை செய்து விடலாம், இவர்களிடத்திலிருந்து ஏதாவது கூலியை பெற்றுவிட்டு இவர்களை விடுதலை செய்து விடலாம், இவர்கள் பின்னால் இஸ்லாமை ஏற்கக்கூடும். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, உமரை என்ன செய்வது? உமர் அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கர் சொன்னதை போன்று நான் சொல்ல மாட்டேன் அல்லாஹ்வுடைய தூதரே, நான் சொல்லுகிறேன், அலி அவர்களுடைய தோழரை அவர்களிடத்திலே கொடுங்கள், அலி அவர்களுடைய கழுத்தை வெட்டி வீசட்டும், என்னுடைய குடும்பத்துடைய எதிரி யாராவது இருந்தால் அவன் எனக்கும் எதிரிதான் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே, அவனை என்னிடத்திலே ஒப்படையுங்கள், அவனுடைய கழுத்தை வெட்டி வீசுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கருடைய அந்த ஆலோசனை எடுத்துக்கொண்டு அந்த கைதிகளை விடுதலை செய்ய தயாரானார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுநாள் வசனத்தை இறக்கினான். அல்லாஹ்வுடைய தூதரும் அபூபக்கரும் அழுது கொண்டிருந்தார்கள். உமர் அவர்கள் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை ஏன் அழுகிறீர்கள் சொல்லுங்கள், அந்த செய்தியை கேட்டு நான் அழுகிறேன், அல்லது நீங்கள் அழுகின்ற காரணத்தால் அழுவது போன்றாவது நடிக்கிறேன், அழுவது போன்றாவது பாவனை செய்கிறேன். நீங்கள் அழும் பொழுது, அபூபக்கர் அழும் பொழுது நான் அழாமல் எப்படி இருக்க முடியும்? கூறுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே. உமர் அவர்களே, நீங்கள் சொன்ன சட்டத்தை தான் அல்லாஹும் விரும்புகிறான், அதைத்தான் அல்லாஹும் செயல்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துடைய எதிரிகளுடைய அந்த கைதிகளுடைய விஷயத்தில் இரக்கம் காட்டாமல் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும் இஸ்லாமிய மார்க்கத்துடைய சட்டத்தின் காரணமாக என்பதைத்தான் அல்லாஹும் விரும்புகிறான். இந்த மரத்தின் அருகிலே அல்லாஹுடைய வேதனை வந்துவிட்டது உமர் அவர்களே என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது போன்ற 6 நிகழ்வுகளின் மூலமாக உமர் அவர்களுடைய வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மைப்படுத்தி வசனத்தை இறக்கினான். உமர் அவர்கள் கூறிய வார்த்தைகளை போன்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகத்துடைய, அவனுடைய கலாமுடைய, அவனுடைய வார்த்தைகளுடைய வார்த்தைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கினான். ரப்புல் ஆலமீன் மாலிகில் முல்க், யாருடைய உதவியும் அவனுக்கு தேவை கிடையாது, யாருடைய வார்த்தைகளும் அவனுக்கு தேவை கிடையாது, யாருடைய புகழ்ச்சிகளும் யாருடைய வணக்க வழிபாடுகளும் அவனுக்கு தேவை கிடையாது, முஹம்மது ரசூலுல்லாஹும் அவனுக்கு தேவை கிடையாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த அபூபக்கரும் எந்த உமரும் எந்த சஹாபியும் அல்லாஹ்விற்கு தேவை கிடையாது, மலக்குகள் அல்லாஹ்விற்கு தேவை கிடையாது. அப்படி தேவையிலிருந்து முற்றிலுமாக தூரமாகி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய படைப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய வார்த்தைக்கு ஏற்ப தன்னுடைய வார்த்தையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான் என்றால் அந்த மனிதருக்கு அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய கண்ணியத்தை உயர்வை, பதவியை அல்லாஹுவை தவிர யார் அறிய முடியும்? அவர்தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. கண்ணியத்துக்குரியவர்களே, இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட தோழர். மக்காவுடைய காலத்தில் குறைஷிகளுக்கு மத்தியிலே தலை நிமிர்ந்து குறைஷிகள் எல்லோரும் அஞ்சி வாழ்ந்த ஒரு தோழர் தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இன்னஹுல் ஃபாரூக், இன்னஹுல் ஃபாரூக், உமர் இப்னுல் கத்தாப் அல் ஃபாரூக். ஃபாரூக் என்றால் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறியக்கூடிய ஆற்றலை கொண்டவர் ஃபாரூக். உமருல் ஃபாரூக் என்று அழைக்கப்படக்கூடிய அல் ஃபாரூக் எப்படி இஸ்லாமை ஏற்றார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்தார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா பதிவு செய்கிறார்கள், பைஹக்கி ரஹிமஹுல்லா அவர்களும் பதிவு செய்கிறார்கள். ஹசனுடைய தரத்தில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள், அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் பி அஹப்பிர் ரஜுலைன் இலைக பி அபி ஜஹலின் அவ் பி உமர் இப்னுல் கத்தாப். யா அல்லாஹ், உனக்கு இந்த இருவரில் யார் விருப்பமானவர்களோ அவர்களை கொண்டு இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நீ கண்ணியப்படுத்துவாயாக. அவர்களில் ஒருவர் அபூ ஜஹல், இன்னொருவர் உமர் இப்னுல் கத்தாப். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வகானா ஹப்பஹுமா இலைஹி உமர். உமர் அவர்களுடைய மகன் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்விற்கு மிக நெருக்கமானவர்களாக விருப்பத்திற்குரியவர்களாக இந்த இருவரில் இருந்தவர் யார்? உமர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பிரார்த்தனையை ஏற்று உமர் இப்னுல் கத்தாபை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு அல்லாஹ் உறுதியை கண்ணியத்தை கொடுத்தான். இந்த உமர் இப்னுல் கத்தாப் குறைஷிகள் ஆலோசனை செய்தார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய வளர்ச்சியை தடுப்பதற்கு என்ன செய்வது? எல்லோரும் முடிவெடுத்தார்கள். உமர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது அவர்கள் இந்த பூமியில் உயிரோடு இருக்கும் வரை இந்த மார்க்கம் நிலையாக இருக்கத்தான் செய்யும், அழித்து விடுவோம் முஹம்மது ரசூலை. அப்போது பொறுப்பு கொடுக்கப்பட்டது உமர் இப்னுல் கத்தாப், நான் இந்த செயலை செய்கிறேன், இந்த எம்மிடையே குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார், எம்முடைய குடும்பங்களை பிரித்து விட்டார், அவரை கொலை செய்வதற்கு நான் செல்லுகிறேன் என்று வாளை உருகிக் கொண்டு உமர் இப்னுல் கத்தாப் தன்னுடைய குதிரையின் மீது அமர்ந்து முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக புறப்பட்டார்கள். இன்று அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கபருக்கு அருகில் தன்னுடைய கபரை அமைத்துக் கொண்டு உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு நேர்வழியில் செலுத்துவான். சென்ற வழியில் நுஐம் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய மார்க்கத்தை மறைத்து வைத்திருக்கிறார். உள்ளத்திலே சந்தித்தார்கள். உமரே, எங்கே செல்லுகிறாய்? சொன்னார்கள், நான் முஹம்மதை கொலை செய்ய போகிறேன். அப்படியா? முஹம்மதை கொலை செய்துவிட்டால் பனு ஜுஹ்ராவுடைய கோத்திரம், பனு ஹாஷிமுடைய கோத்திரம் உம்மை எப்படி நிம்மதியாக வாழவிடும் உமரே? அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை, இந்த குழப்பத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். அப்போது நுஐம் இப்னு அப்துல்லா உமர் அவர்களுடைய கவனத்தை திருப்பி விட்டார்கள். ஆம், செல், முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களை கொலை செய்வதற்கு முன்னால் உன்னுடைய சகோதரி அந்த முஹம்மது ரசூலின் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அந்த சகோதரியின் கணவர் அவர்களும் அவர்களுடைய முஹம்மது ரசூலுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள். சயீத் இப்னு ஸைத், அம்ர் இப்னு நுஃபைல் அவர்களுடைய மகன் சயீத் இப்னு ஸைத் அவர்கள், அவர்களுடைய உமர் அவர்களுடைய சகோதரி பேர் என்ன? ஃபாத்திமா இப்னுல் கத்தாப். இந்த இருவரும் கணவன் மனைவி இருவரும் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தன் சகோதரி இஸ்லாமை ஏற்றுக்கொண்டதை அறிந்து அல்லாஹ்வுடைய தூதரை கொலை செய்ய புறப்பட்ட உமர் இப்னுல் கத்தாப் தன்னுடைய கவனத்தை வேகமாக செலுத்தி சகோதரியுடைய வீட்டை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். சகோதரியுடைய வீட்டை நெருங்குகிறார்கள். அங்கே பார்த்தால் ஒரு குர்ஆனுடைய ஒரு திலாவா, ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. உமர் அவர்கள் நெருங்கி நெருங்கி சத்தமிடத் தொடங்கியவுடன் அங்கே ஹப்பாப் இப்னு அரத் அந்த இருவருக்கும் குர்ஆனை சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியராக உள்ளே இருக்கிறார்கள். உமர் வருகிறார் என்பதை கேட்டவுடன் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்து வேக வேகமாக ஒளியக்கூடிய இடத்தை தேடி ஒளிந்து கொள்கிறார்கள். உள்ளே வந்து நுழைந்தார்கள். கேட்டார்கள், நீங்கள் இருவரும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டீர்களா? எம்முடைய மதத்தை விட்டு முஹம்மது அவர்களுடைய மதத்தை பின்பற்றி விட்டீர்களா? அப்போது அவர்களுடைய சகோதரியுடைய கணவன் சொன்னார்கள், சயீத் இப்னு ஸைத் சொன்னார்கள், உமர் அவர்களை பார்த்து, சத்தியம் நீ இல்லாத மார்க்கத்தை விட வேறொரு மார்க்கத்தில் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள கூடாதா உமரே? உமர் அவர்களுக்கு முன்னால் எதிர்த்து பேசிய, நெஞ்சை நிமிர்த்தி இஸ்லாமிய மார்க்கத்தை வெளிப்படுத்திய அவர்களுடைய சகோதரியுடைய கணவனை எழுந்து அடிக்க ஆரம்பித்தார்கள் உமர் அவர்கள். யாரிடத்தில் எதிர்த்து பேசுகிறாய்? யாரிடத்தில் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறாய்? அவர்களை அடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய மனைவி உமர் அவர்களுடைய சகோதரி அவர்களை தடுக்கப் போகிறார்கள். உமரே, என்னுடைய சகோதரனை, என் கணவனை விடு சொன்னார்கள். மீண்டும் உம்முடைய மார்க்கத்தை விட வேறொரு மார்க்கத்தில் சத்தியம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக் கூடாத உமரே. சகோதரியும் அடித்தார்கள். உமர் அவர்களுடைய அந்த அடியின் காரணமாக அவர்களுடைய சகோதரனுடைய முகத்திலிருந்து ரத்தம் வழிய ஆரம்பிக்கிறது. உமர் அவர்களுடைய மென்மையின் உருவம் வெளிப்படுகிறது. அதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பதற்கு அவர்களுக்கு காரணமாகவும் அமைகிறது. கேட்டார்கள் தன் சகோதரியை பார்த்து, இவ்வளவு உறுதியாக இருக்கின்றீர்களே, இப்போது ஏதோ குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தீர்கள், ஏதோ சில வார்த்தைகளை கேட்டேன், அந்த வார்த்தைகளுடைய ஏட்டை என்னிடத்திலே கொடுங்கள். அப்போது சொன்னார்கள், நீ சுத்தம் இல்லாதவராக இருக்கிறாய். என்ன சுத்தம்? என்ன சுத்தம்? ஷிர்க் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அசுத்தத்தை கலற்றி வருவதற்காக குளித்து வா அல்லது உது செய்து வா. குளித்து வருகிறார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஏடு கொடுக்கப்படுகிறது, வாசிக்கிறார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், தாஹா என்ற வசனங்களை ஓத ஆரம்பிக்கிறார்கள். முடிக்கிறார்கள். இன்னனி அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன ஃபஅபுத்னி, என்னை தவிர இறைவன் இல்லை, என்னையே வணங்குங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே என்று அல்லாஹ்வுடைய வசனத்தை இறுதியாக ஓதி முடிக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இட்ட கட்டளையை உள்ளம் நடுங்குகிறது, கால்கள் தடதடவென ஆட ஆரம்பிக்கிறது. இந்த வசனம் யாருக்கு இறக்கப்பட்டதோ அந்த முஹம்மது ரசூலிடத்தில் என்னை அழைத்து செல்லுங்கள், அவர்களை நான் சந்திக்க வேண்டும். அப்போதுதான் ஹப்பாப் இப்னு அரத் ஒளிந்திருந்தவர் ஓடி வருகிறார். உமரே, நீ அறிவாயா, சென்ற வியாழக்கிழமை தான் உமக்காக அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த இருவரில் ஒருவரை கொண்டு இஸ்லாமிய மார்க்கத்தை பலப்படுத்து என்று. அதிலே ஒருவராக நீ இருக்கிறாய், இன்னொருவர் அபூஜஹல், அல்லாஹ்விடத்தில் நெருக்கமானவர் நீதான் உமரே. உமர் அவர்கள் வேகமாக முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய வீட்டை தட்டுகிறார்கள். சஹாபாக்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். தாருல் அர்கம், அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இல்லம். சஹாபாக்களுடைய மஜ்லிஸ் நடந்து கொண்டிருக்கிறது. கதவு தட்டப்படுகிறது. யார் இருக்கிறார்கள் சென்று பாருங்கள் என்று காவலாளிக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. சென்று பார்க்கிறார். அங்கே உமர் விரைந்து வந்தார் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே. அல்லாஹ்வுடைய தூதரே, உமர் வந்திருக்கிறார் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சில நாட்களுக்கு முன்தான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றவர்கள். உமரா, அனுமதி கொடுங்கள், நன்மையாக இருந்தால் நன்மையை கொடுப்போம், எதிர்த்து வந்திருந்தால் அவருடைய முடிவை இங்கேயே நாம் முடித்து விடுவோம். கதவு திறக்கப்படுகிறது. விரைந்து வருகிறார் உமர் இப்னுல் கத்தாப். அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து உமர் அவர்களுடைய சட்டையை பிடிக்கிறார்கள். உமரே, அசத்தியத்தில் இன்னுமாயிருப்பாய், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு தூதர், ஒரு நபி உமக்கு வந்ததற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த நபியையும் அந்த சத்தியத்தையும் ஏற்பதற்கு தான் வந்திருக்கிறேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்று உமர் அவர்கள் ஷஹாதத்தை, இரண்டு ஷஹாதத்தை மொழிகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். சஹாபாக்களும் சத்தமிட ஆரம்பித்தார்கள், அல்லாஹு அக்பர். மக்கா அதிர்ந்தது உமர் அவர்களுடைய இஸ்லாமின் காரணமாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இது நம்முடைய செவிகளுக்கு அடிக்கடி கேட்ட நிகழ்வுதான். ஆனால் இது மட்டும் உமர் அவர்கள் இஸ்லாமை ஏற்பதற்கு காரணம் அல்ல. இதற்கு முன்னாலும் உமர் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தோடு தொடர்பை ஏற்படுத்துவதற்கு முற்படுத்தி இருக்கிறார்கள். இப்னு ஹிஷாம் என்ற வரலாற்று ஆசிரியர் உமர் இப்னு கத்தாபுடைய இஸ்லாமை ஏற்ற நிகழ்வை பற்றி ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார். உமர் இப்னு கத்தாப் அவர்களை சொல்கிறார்கள், வகுன்து சாஹிப ஹம்ரின் ஃபில் ஜாஹிலிய்யா, அறியாமை காலத்தில் மதுவுடைய தோழனாக இருந்தேன். எப்போது பார்த்தாலும் மதுவை குடிக்கக்கூடிய வழக்கம் உள்ளவனாக இருந்தேன். இரவிலே என்னுடைய சகோதரர்கள் தோழர்கள் எல்லாம் ஒன்று கூடுவோம், ஒன்று கூடி மதுவை சாப்பிடுவோம். ஒரு நாள் என்னுடைய தோழர்களை எல்லாம் எதிர்பார்த்து நான் சென்றேன். அப்போது எந்த தோழரும் வரவில்லை. மதுவை விற்கக்கூடிய மனிதரை தேடிச் சென்றேன். அவரும் அந்த இடத்திலே இல்லை. என்ன செய்வதென்று தெரியாமல் எதுவும் செய்ய வேண்டாம், காபாவையாவது தவாஃப் செய்வோம் என்று காபாவை தவாஃப் செய்ய மஸ்ஜிதுல் ஹராமுக்கு சென்றேன். அங்கே பார்த்தால் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காயிமுன் யுஸல்லி, நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். நான் சொன்னேன், இதுதான் தக்க சகுனம், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்பதற்கு நான் சென்றேன். அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார்கள். நான் கஅபாவுடைய திரை வழியாக நுழைந்து அவர்களுடைய கிப்லாவாக நான் முன்னால் நின்றேன். அப்படி என்றால் அவர்களுக்கு முன்னால் நிற்கிறார்கள். மா பைனி வ பைனஹு சியாபுல் கஅபா, எமக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இடையில் கஅபாவுடைய திரையை தவிர எதுவும் கிடையாது. பின்னால் இருக்கக்கூடிய உமரை அல்லாஹ்வுடைய தூதர் அறியவில்லை. உமர் அவர்கள் ஃபலம்மா சமிஅத்துல் குர்ஆன் ரக்கலஹு கல்பி, குர்ஆனை கேட்டேன், என் உள்ளம் ஆடியது, என் உள்ளம் நடுங்கியது, என் உள்ளம் விருப்பம் கொண்டது. ஃபபகைது, நான் அழுது கொண்டே கேட்டுக்கொண்டிருந்தேன். ஃபகும்து கல்ஃபஹு ஃபஸ்தஃப்தஹ சூரத்துல் ஹாக்கா, அல்லாஹ்வுடைய தூதர் அல் ஹாக்கா மல் ஹாக்கா என்ற சூறாவை ஓத ஆரம்பித்தார்கள். அதனுடைய திலாவத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். யாருடைய திலாவா? முஹம்மது ரசூலுல்லாஹ் காரி. ஓதுபவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர், குர்ராக்களுக்கெல்லாம் தலைவர். இந்த உலகத்திலே ஓதக்கூடிய காரிகளை தேடியே எவ்வளவு தூரம் பயணம் செய்து அந்த கிராஅத்தை கேட்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஓதினால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே அதை கேட்கக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்போது உமர் இப்னுல் கத்தாப் அந்த சூறாவை கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது சொன்னார்கள், ஃபகுல்து ஹாதா வல்லாஹி ஷாயிர், இவர் கவிஞராகத்தான் இருப்பார். அப்போது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஓதினார்கள், இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம் வமா ஹுவ பிகௌலி ஷாயிர். இவர் அல்லாஹ்வுடைய கண்ணியமிக்க ரசூலுடைய வார்த்தை, இவர் கவிஞர் அல்ல. கலீலம் மா துமினூன், குறைவானவர்கள் தான் அறிந்தவர்கள். அப்போது நான் சொன்னேன், இவர் ஜோதிடக்காரராக, சூனிய ஜோதிடம் செய்பவராக இருப்பார். அப்போது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஓதினார்கள், வலா பிகௌலி காஹின் கலீலம் மா ததக்கரூன். இது சோதிடம் குறி சொல்பவரின் வார்த்தை அல்ல, இது இவருடைய ஏதோ ஜின்களிடமிருந்து இவர்களுக்கு இறங்குகிறது போல. அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவர்களை ஓதச் செய்கிறான், தன்சீலும் மிர் ரப்பில் அலீம். இது அல்லாஹ்விடத்திலிருந்து ரப்புல் ஆலமீனிடமிருந்து இறங்கக்கூடிய வார்த்தை. இவர் கற்பனையோடு பேசுகிறார், கற்பனையை புனைந்து பேசுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஹாக்காவை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஓத வைக்கிறான். வலவு தகவ்வல அலைனா பஅதல் அகாவீல், இவர் மன இச்சையின்படி அவர் விரும்புவதை இந்த குர்ஆனின்படி கூறினால், லஅഖத்னா மின்ஹு பில் யமீன், அவருடைய வலக்கரத்தை பிடித்து, சும்ம லகதஅனா மின்ஹுல் வதீன், அவருடைய நாடி நரம்பை, அவர்களுடைய உயிர் நாடி நரம்பை தரித்து விடுவேன், அதிலிருந்து எம்மை தடுப்பவர் யாரும் இருக்க மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் அறியாமலேயே உமர் இப்னுல் கத்தாப் அவர்களிடத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். குர்ஆன். அப்போது உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இதுதான் இந்த குர்ஆன் என் உள்ளத்தில் இறங்கி இஸ்லாம் விதைப்பதற்கு காரணமாக அமைந்தது. உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், எப்போது உமர் இஸ்லாமை ஏற்றாரோ அப்போதுதான் முஸ்லிம்களுக்கு கண்ணியம் வந்தது. அதுவரை கஅபாவிலே நின்று தொழுவதற்கு எந்த முஸ்லிமும் பயம் கொண்டிருந்தான். உமர் இப்னுல் கத்தாப் இஸ்லாமை ஏற்ற அந்த நாள்தான் கஅபாவிற்கு முன்னால் முஸ்லிம்கள் எல்லோரும் அணிவகுத்து தொழுத நாள். இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள், மறைத்துக் கொள்ளவில்லை, மறைத்து அதை உள்ளத்தோடு புதைக்கவில்லை, வெளிப்படுத்தினார்கள். ஏற்ற உடனேயே நேரடியாக சென்றார்கள். குறைஷி காபிர்களுடைய எல்லா கோட்டைகளுடைய கதவுகளையும் தட்டினார்கள். அபூ ஜஹலுடைய வீட்டின் வாசலின் கதவை தட்டினார்கள். யா அபா ஜஹல், கதவை திற. என்ன உமரே, என்ன செய்தியை கொண்டு வந்திருக்கிறாய்? உமக்கு தெரியுமா? அஸ்லம உமர் இப்னுல் கத்தாப், உமர் அவர்கள் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். உமர் சொல்லுகிறார்கள், உமர் இப்னுல் கத்தாப் இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள்.
வேகமாக கதவை சாத்திவிட்டு அபூஜஹல் உள்ளே நுழைந்தான். ஒவ்வொரு தலைவருடைய வீட்டின் கதவை தட்டியும் சொன்னார்கள், அஸ்லம உமர். குறைஷிகளுக்கு அழைப்பு விடுத்தார்கள், யா குரைஷ் அஸ்லம உமர் இப்னுல் கத்தாப். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய வீரத்திற்கு முன்னால் எந்த ஒரு வீரரும் கோழையாக மாறிவிடுவார். அவ்வளவு பெரிய வீரம் மிக்கவர். சஹாபாக்கள் எல்லாம் மறைந்து மறைந்து ஹிஜ்ரத்திற்கு சென்ற பொழுது காபாவிற்கு முன்னால் வந்தார்கள். தவாப் செய்துவிட்டு அறிவிப்பு கொடுத்தார்கள், நான் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய தயாராகிறேன், மதீனாவிற்கு செல்ல இருக்கிறேன். யாருக்காவது தடுக்க துணிவு வேண்டும் என்றால் வாருங்கள். யாருடைய தாயுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் வருவதை யார் பார்க்க வேண்டுமோ, யாருடைய மனைவிகள் எல்லாம் விதவைகளாக மாற வேண்டுமோ, யாருடைய குழந்தைகள் எல்லாம் தந்தை இல்லாமல் தவிக்க வேண்டுமோ, மலைகளுக்கு பின்னால் நான் செல்கிறேன், அந்த மலைகளுக்கு பின்னால் இந்த உமரோடு ஒன்றுக்கு ஒன்றாக வாருங்கள், மோதி பார்க்கலாம் காபிர்களே என்று அழைப்பு கொடுத்தார்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வகான ரஜுலன் ஜலீதன். உமர் இப்னுல் கத்தாப் வீரமிக்க மனிதர். அவருடைய வீரத்தை யாரும் நெருங்க முடியாது, அவ்வளவு வீரம் மிக்கவர். ஷைத்தான் அஞ்சினான் அவர்களுடைய வீரத்தை பார்த்து. சஹாபாக்கள் கூட உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி பார்த்தாலே பயம் கொள்ளுவார்கள். அவ்வளவு வீரத்தை தன்னிடத்திலே புதைத்து வைத்திருந்தார். சத்தியத்தை சொல்வதிலும் அசத்தியத்தை எதிர்ப்பதிலும் இந்த உலகத்தில் யாரையும் அஞ்சாத ஒரு தோழர் தான், ஒரு வீரர் தான் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு.